உங்ககிட்ட யாராச்சும் வந்து ஏப்பா ஒரு கோழி தலையே இல்லாம பதினெட்டு மாசம் உயிர் வாழ்ந்திருக்கான்ப்பா அப்படின்னு யாராச்சும் உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? என்ன தம்பி காலையிலே வா அப்படின்னு கேட்பீங்க. ஆனா அது உண்மைன்னு சொன்னாங்களால நம்ப முடியுதா? ஏப்பா எந்த ஒரு உயிரினமே தலை இல்லாம வாழவே முடியாதுப்பா, அது எப்படிப்பா ஒரு கோழி மட்டும் தலை இல்லாம வாழ்ந்திருக்கும் அப்படின்ற கேள்வி இந்த ஒரு தகவல் கேட்ட பின்னாடி உங்களுக்கு வந்திருக்கும். அது எங்க நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, எப்படி அந்த கோழி தலை இல்லாம வாழ்ந்துச்சு, இது எல்லாமே தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. நேற்று நம்ம சேனல்ல ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். ஒரு நாட்டுல ஒரு கோழி பார்த்தோம் அப்படின்னா தலையே இல்லாம பதினெட்டு மாசம் உயிர் வாழ்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல ஃபுல் டீட்டெயில் சொல்ல முடியல. அதுக்காக அந்த ஒரு ஷார்ட்ஸ்லயே சொல்லியிருந்தோம், நாளைக்கு அது சம்பந்தமான பிரீஃபான லாங் வீடியோ ஒன்று போறோம்ட்டு. அந்த லாங் வீடியோ தான் இது. இந்த ஒரு லாங் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நீங்க கொடுக்குற அன்புலையும் ஆதரவுனால தான் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒன் கேவை தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கோம். அந்த அன்பையும் ஆதரவையும் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம காணொலிக்குள்ள போயிடலாம். உலகம் ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய விசித்திரமான நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கவே செய்யும். சிலலாம் நம்பவே முடியாது, ஏய் இப்படி இல்லாம நடக்குது, இதெல்லாம் எப்படி நடக்கும்ன்ற மாதிரி தான் இருக்கும். நம்மளால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னா கூட அதுதான் உண்மைன்றது வந்து எவ்வளவு தூரம் உண்மையா இருந்தாலும் கூட நம்மளோட மனசு பார்த்து அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அது எப்படிப்பா வரும், அதெல்லாம் கிடையாது, இப்போ ஏதாச்சும் பேய் கதை சொல்லுவாங்க, இப்போ இந்த டபிள்யூ டபிள்யூஎஃப்ல ரத்தம் வருது, டபிள்யூ டபிள்யூஎஃப்ல அடிக்கிறாங்களா, அது மாதிரி பொய் சொல்லுவாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்னதான் அப்படி பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட சில ஆதாரங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது உண்மையை நிரூபிக்கிற அளவுக்கே இருக்கு. அது மாதிரியான ஒரு சம்பவம் தான் இந்த ஒரு கோழி பதினெட்டு மாசமா தலை இல்லாம வாழ்ந்தது. இந்த ஒரு ஆச்சரியமான சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆச்சரியமான சம்பவம் பார்த்தோம்னா America ல நடந்துச்சு. இந்த America க்காரங்க என்னதான் பண்ணாங்கன்னு தெரியலப்பா, ஏலியன் வந்தாலும் அங்கதான் வருது, ஸ்பேஸ்ஷிப் வந்தாலும் அங்கதான் வருது, எல்லாமே அந்த ஊர்ல இப்ப ஒரு மாதிரி தினுசாவே நடந்துகிட்டு இருக்கு. வானத்துல யூஎஃப்ஓ போகுதுன்றாங்க, ஏலியன் வந்து இறங்குதுன்றாங்க, ஏலியன் பேசுதுன்றாங்க, ஏரியா பிப்டி ஒன்குள்ள ஏலியன் இருக்குன்றாங்கன்னு. America வை சுத்தி கான்ஸ்பிரசி இல்ல, கான்ஸ்பிரசி கூட தான் America வே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி கான்ஸ்பிரசி நடந்த நாட்டுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொலராடோ. அந்த கொலராடோ ஸ்டேட்ஸ்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஊரோட பேரு தான் பார்த்தோம்னா Frutia. இந்த ஒரு ஃப்ரூட்டியால தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு அதிசயமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு, அதாவது நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கெல்லாம் கிராமத்துக்கு போயிருந்தோம் அப்படின்னா அந்த கிராமத்துல சொந்தக்காரங்களாம் கூடி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டுல வாழக்கூடிய ரெண்டு மூணு கோழி தங்களோட உயிரை தியாகம் பண்ண போகுதுன்னு அர்த்தம். வந்திருக்க சொந்தக்காரங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு போடுவோமே என்ன பண்ணுவாங்க, அங்க வளர்த்துக்கிட்டு இருந்த கோழியில ரெண்டு மூணு கோழி எடுத்து கழுத்து திரி எல்லாத்துக்கும் சமையல் வச்சிருவாங்க. அதே மாதிரியான ஒரு சமையல் நிகழ்ச்சி தான் இங்கேயும் நடந்திருக்கு அந்த கொலரடால. இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு நடந்திருக்கு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல ஃப்ரூட்டியால இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்க ஒரு பேர் தான் பார்த்தோம் அப்படின்னா லாயிட் ஆல்சன். இந்த லாயிட் ஆல்சன் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா தன்னோட மனைவி கிட்ட சொல்லி நம்ம ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஒரு கோழியை அடிச்சு குழம்பு வச்சிருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கேட்ட அந்த லாய்டோட ஒய்ஃப் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோழியை கொண்டு வந்து வெட்டி சமையலுக்கான வேலைகள்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட மனைவி பார்த்தோம் அப்படின்னா கோழியோட அந்த தலைப்பகுதியை வெட்டி இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த வெட்டப்பட்ட கோழி பார்த்தோம் அப்படின்னா அது பாட்டு நடக்குது, ஓடுது, கத்துறதுன்ற மாதிரி இருந்திருக்கு. உடனே அவங்க ஒய்ஃபுக்கு பார்த்தோம்னா ரொம்பவே ஆச்சரியம், என்னடா தலையை வெட்டிட்டோம் அது பாட்டு நடக்குது ஓடுதுன்ற மாதிரி இருந்திருக்கு.
உடனே மிஸ்ஸஸ் ஆல்சன் என்ன பண்றாங்க, தன்னோட கணவனை கூப்பிட்டு காட்டுறாங்க, பாருங்க இந்த கோழி தலையை வெட்டினா கூட நடந்துகிட்டு இருக்காது பாட்டு அப்படின்னாங்க. கொஞ்ச நேரம் வரைக்கும் பாக்குறாங்க, சரி அது செத்துரும் கொஞ்ச நேரத்துல, கொஞ்ச நேரத்துக்கு அந்த ரிஃப்ளெக்ஸ் இருக்குன்ற மாதிரி தான் பாத்துட்டு இருக்கு. ஆனா அந்த கோழி பார்த்தோம் அப்படின்னா அசராம அது பாட்டு நடக்குது ஓடுதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே அந்த ஆல்சனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியமாயிருச்சு, என்னடா இந்த கோழி தலையை வெட்டி கூட இவ்வளவு ஆக்டிவா இருக்கேன்ற மாதிரி. இந்த கோழியோட தலையை வெட்டி கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூணு நாள் ஆகியும் பார்த்தோம்னா அந்த கோழி ஆக்டிவாவே இருந்திருக்கு. அது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு அவங்களுக்கு. ஒரு ஆச்சரியத்தை பார்த்து மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம், இங்க பாரு அந்த வீட்டுல அந்த கோழி இப்படி ஓடுதான்ட்டு எல்லாத்துக்கும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரியான ஒரு தகவல் பார்த்தோம் அப்படின்னா சுத்தி இருக்க எல்லாத்துக்கும் பரவி இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்களாம் வந்து இந்த கோழியை பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. தம்பி தம்பி நிறுத்தி, நீ என்ன ஃபேண்டசி கதையா சொல்ற, தலையை வெட்டினா எப்படிப்பா கோழி உயிரோட வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கனக்குள்ளதான் ஒரு டெஸ்டே இருக்கு. அந்த ஆல்சனோட மனைவி கோழி தலைய ஃபுல்லா கழுத்தோட வெட்டினாங்களான்னு பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. இந்த ஆல்சனோட மனைவி கோழியை எப்படி வெட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூக்கு கண்ணை ஒட்டி கொஞ்சமா வெட்டியிருக்காங்க. மேக்சிமம் இந்த மாதிரி கட் பண்ணா மேக்சிமம் எல்லா கோழியும் ரத்த வெளியே வந்து இறந்து போயிருக்கும். ஆனா இந்த ஒரு கோழி பார்த்தோம் அப்படின்னா அப்படி வெட்டி கூட ஒரு சொட்டு ரத்தம் கூட வெளியே வரல. மட்டும் இல்லாம அந்த கண்ணு பகுதி மூக்கு பகுதியெல்லாம் பார்த்தோம்னா வெட்டி எடுக்கப்பட்டிருந்தும் கூட இந்த ஒரு கோழி ஆக்டிவாவே இருந்திருக்கு. எப்படி சாத்தியமாச்சுன்னு நம்ம இந்த வீடியோ போக போக பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோழி எப்படி ஃபேமஸ் ஆச்சு, எப்படி உலகத்துக்கு தெரிய வந்துச்சுன்றத முதல்ல சொல்லிடுறேன். பக்கத்துல இருக்கவங்களுக்குலாம் இன்ஃபர்மேஷன் பரவவே எல்லாரும் வந்து இந்த கோழியை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோழி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே கவனம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஆயிருச்சு. Frutia அதுல பக்கத்துல இருக்க ஊர்ல இருக்க எல்லா அறிஞர்களும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கோழி எப்படி செயல்படுது, இது உண்மையா பொய்யா, இது கான்ஸ்பிரசி இது பண்றாங்களா, இந்த கோழிக்கு மண்டை இல்லாத மாதிரி மேக்கப் கீக்கப் போட்டிருக்காங்களான்ற மாதிரி நிறைய தகவல்கள் பரவ ஆரம்பிச்சிச்சு. இயற்கையா ஒரு அதிசயம் நடந்தா உடனே என்ன பண்ணுவாங்க சயின்டிஸ்ட் எல்லாம், நம்மளும் செஞ்சு பார்ப்போம் இந்த மாதிரி நடக்குதான்னு. அங்க இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கோழியை பிடிச்சி அந்த மண்டையை வெட்டி வெட்டி பாக்குறாங்க. ஆனா எல்லா கோழியும் செத்து போயிருச்சு, இந்த ஒரு கோழி மட்டும் சாகாம இருக்கு. உடனே அங்க இருக்க சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோழியை கொஞ்சம் எங்களுக்கு ரிசர்ச் அனுப்பி வைங்க, அது எப்படி இது உயிரோட இருக்குன்னு பாக்கணுன்ற மாதிரி கேக்குறாங்க. அப்புறம் ஆல்சன் பார்த்தோம் அப்படின்னா அந்த கோழியை கொண்டு போய் அங்கேயும் கொடுத்து பாக்குறாரு. அவங்களும் நிறைய டெஸ்ட் பண்றாங்க. அந்த டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே அவங்களே ஆச்சரியப்படுத்திருக்கு. எல்லாமே அந்த இயற்கையோட அதிசயம் தான்ட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோழியை ஆல்சன் கிட்டே கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு தகவல் பார்த்தோம் அப்படின்னா மேகசின் பேப்பர்ஸ்ல எல்லாத்தையும் பரவ ஆரம்பிச்சு அந்த நாள் முழுக்க பார்த்தோம்னா இந்த கோழியை பார்க்கணுன்ற மாதிரி ஈர்ப்பு உண்டாகவே இதோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா டெய்லி நாற்பதுல இருந்து ஐம்பது லெட்டர்கள் வருது. இப்படி இந்த கோழி உயிரோட இருக்கு, அந்த கோழி நாங்க பார்க்கணும், கோழியை கொண்டு வாங்கன்ற ரெக்வஸ்ட் நிறைய வந்துகிட்டு இருக்கு. உடனே இந்த ஆல்சன் என்ன பண்றாரு, சரி இதை வச்சு நம்ம ஒரு ஷோ மாதிரி கூட பண்ணலான்ற மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா America ல இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்க ஸ்டேட்ஸ் ஊருக்கெல்லாம் இந்த கோழிகளை கொண்டு போய் அவனுக்குள்ள எக்ஸிபிஷன் மாதிரி வைக்கிறாங்க. பாருங்க, தலையே இல்லாம இந்த கோழி எப்படி செயல்படுதுன்னு. நீங்க ஒரு நைன்டிஸ் கிட்ஸா இருந்திருந்தீங்க, உங்க கோயில் திருவிழா இல்ல சித்திர திருவிழா எல்லாம் போயிருந்தீங்க அப்படின்னா அங்க ஒரு ஃபேக்கான ஒரு விஷயம் ஒண்ணு நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனித முகம் கொண்ட ஒரு பாம்பானது இருக்கு, அந்த டேபிள் மேல இருக்கு, உள்ள வந்து பாருங்கன்ற மாதிரி கூவி கூவி விற்பாங்க. நீங்களும் ஒரு ஆச்சரியத்துல எப்படி பாம்புக்கு மனுஷ முகம் இருக்குன்னு உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டா அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வடிவேலு ஒரு படத்துல அந்த மீசத்துக்குள்ள போவாரு. மீசத்துக்குள்ள போகும்போது பார்த்தா நீ தான் அந்த பெண்ணாகமான்ற மாதிரி படம் வரைஞ்சிருப்பாங்க, அதுல முகத்தை மட்டும் வச்சிருப்பாங்க.
இதே மாதிரியான வேலைகளை தான் பார்த்தோம் அப்படின்னா நீங்க நைன்டிஸ் கிட்ஸ் இருந்தா பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க பார்த்தோம் அப்படின்னா எதுவுமே செயற்கை இல்லாம ஒரு ஆச்சரியமான இயற்கை நிகழ்வை பார்க்கும்போது எல்லாரும் என்ன பண்றாங்க, எங்க வீடு கொண்டு வாங்க, எங்க ஊருக்கு கொண்டு வாங்க, எங்க ஊருக்கு கொண்டு வாங்கன்ட்டு அவங்களுக்கு ரெக்வஸ்ட் வலுக்கவே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பக்கத்துல இருக்க ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் கொண்டு போய் அதை வச்சு ஷோலாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஷோ பண்றது மூலியமா பார்த்தோம் அப்படின்னா அந்த கோழி ரொம்பவுமே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. கோழி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சரை மாசமா இருக்கும்போது இந்த ஒரு கட் பண்ற நிகழ்வானது நடந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினெட்டு மாசம் வரைக்கும் உயிரோட வாழ்ந்திருக்கு, அந்த முகம் எதுவுமே இல்லாம. இந்த ஒரு பதினெட்டு மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கோழி பார்த்தோம் அப்படின்னா America வே அலற விட்டுருக்கு. எல்லா ஊருக்கும் போய் எல்லா பக்கமும் நிகழ்ச்சிகளை நடத்தி எல்லா மக்களையும் ஆச்சரியமும் பட வச்சிருக்கு. எல்லாம் சரிப்பா, அந்த கோழியை பத்தி கதையெல்லாம் சொல்லிட்டு அந்த கோழி எப்படிப்பா உயிரோட இருந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான ரிசர்ச் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கோழிக்கு பார்த்தோம் அப்படின்னா மூளை பார்த்தோம்னா அந்த கோழியோட கண்ணுக்கு பின்பக்கத்துல இருக்கும். இந்த ஆல்சனோட மனைவி அந்த கோழியோட அந்த மூக்கு அந்த கண்ணை வெட்டும் போது இதுல என்ன மிஞ்சி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மூளையோட சிறு பகுதியும் ஒரு பக்கம் காது மிஞ்சி இருக்கு. மட்டும் இல்லாம இந்த கோழியோட ரத்த நாளங்கள்லாம் பார்த்தா ஒரு டேமேஜுமே ஏற்படாம நார்மலா இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. அதனாலதான் பார்த்தோம் அப்படின்னா இந்த கோழிக்கு ஒரு சொட்டு ரத்தம் கூட வெளியே வரல. மட்டும் இல்லாம கொஞ்சம் வந்து ரத்தம் கூட பார்த்தோம்னா பிளட் கிளாட் ஆகி அப்படியே நின்றுருக்கு. இப்ப இதெல்லாம் சரி, அப்புறம் எப்படி அந்த கோழி நடந்திருக்கு, ஓடி இருக்கு, மூளையில கொஞ்சம் பகுதி தான் இருக்குன்னு எப்படி ஓடி இருக்கு நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சயின்டிபிக் டேர்ம்ஸா பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பயாலஜி கிளாஸ்ல உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரு செயல்முறையோட பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் மோட்டார் ஜென்ரேட்டர்ன்ற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு ஹோமோஸ்டாட்டிக் இயக்கம். அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா மூளையில கொஞ்சம் செல் இருந்தாலும் கூட அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா கோழி ஆக்டிவா இருக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் செய்யும். அது மட்டும் கிடையாம இந்த பறவைகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த கோழி பறக்கிற பறவைகளுக்கு எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா செகண்டரி லோக்கோமோட்டிவ் பேலன்ஸ் சிஸ்டம்னு ஒண்ணு பார்த்தோம் அப்படின்னா பெல்விக் ரீஜியன்ல இருக்கும். அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லம்போஸ்க்ரல் ஆர்கன் சொல்லப்படுது. இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா கோழிகளுக்கு செகண்டரி மெமரி பவர் கொடுக்குது. கோழின்ற மாதிரி பறவைகளுக்கு செகண்டரியான ஒரு பவர் கொடுக்குது. ஒரு பெல்விக் ரீஜியன்ல இருக்கக்கூடியதான் பார்த்தோம்னா கோழி நகர்றதுக்கு, ஓடுறதுக்கு, கோழி ஸ்டேபிளா இருக்கிறதுக்குரிய செகண்ட் பவரா இருக்கு. இந்த ஒரு காம்பினேஷனாலதான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கோழி நடக்கவும் ஓடவும் இருந்திருக்கு, பிரெயின் செல் கம்மியா இருந்தாலும் கூட. இந்த ஒரு டிஃப்ரெண்டான செயல்முறையினாலதான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கோழி பதினெட்டு மாசம் வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்கு. கண்டிப்பா பதினெட்டு மாசம் வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்கு. அதுக்கப்புறம் அதை கொண்டு சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. கோழி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஊரா டூர் அடிச்சு டூர் அடிச்சு என்ன ஆயிருச்சு அப்படின்னு இந்த கோழி ஃபுட்டு எடுத்துக்கிறதே கொஞ்சம் குறைச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோழிக்கு எப்படி ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா சின்ன வயசுல இங்கு பில்லர் யூஸ் பண்ணிருப்பாங்களா, அந்த இங்கு பில்லர்ல தான் தண்ணி தானியங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த குட்டி ஓட்டை வழியா கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. மட்டும் இல்லாம அதிக டிராவல் பண்ணதுனாலயும் நிறைய கன்ஜஷனான கூட்டத்துக்குள்ள இருக்கனாலையும் இந்த கோழியால பார்த்தோம் அப்படின்னா நார்மலா பிரீத் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா பிரீத்திங்க்கு தேவையான மேக்சிமமான பொருட்கள் சிதைக்கப்பட்டனால கொஞ்சமான இருந்த இடத்துலதான் இதுக்கான பிரீத்திங் ஆனது போய்கிட்டு இருந்தது. நிறைய கிரௌடுக்குள்ள போனனால சஃபகேட் ஆகி இந்த கோழி பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட ஆரம்பிச்சிருக்கு. மட்டும் இல்லாம இந்த கோழிக்கு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கிளீன் பண்ணக்கூடிய மெத்தடும் பார்த்தோம்னா சிரிஞ்சை வச்சு கொஞ்சம் அதுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருந்தா அது எல்லாமே கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கோழிக்கு பார்த்தோம் அப்படின்னா அரிசோனா மாநிலத்துல பீனிக்ஸ்ல நடந்த கடைசி ஷோ தான் பார்த்தோம்னா அந்த கோழியோட கடைசி ஷோவாகவும் இருந்திருக்கு. அடுத்த ஷோவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த கோழிக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரியான மூச்சு திணறல் மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருந்திருக்கு. அந்த சிம்டம்ஸை பார்த்தா அவங்க கவனிக்காம விட்டாங்க அவங்களோட ஓனர்.
கடைசி நாள்ல பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான நேரத்துல அந்த ரெண்டு ஓனரும் பார்த்தோம்னா அந்த கோழியை விட்டுட்டு வெளியே போயிருந்தனால அந்த ஒரு நேரத்துல பார்த்தோம்னா ஒரு சஃபகேஷன் ஏற்பட்டு அந்த ஒரு கோழி பார்த்தா இறந்தும் போயிருக்கு. இந்த ஒரு கோழி இறந்த நிகழ்ச்சி எப்ப நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டு மாசம் கழிச்சு. என்னதான் இந்த கோழி இறந்திருந்தாலும் கூட இந்த கோழி செய்த சாதனையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவுமே நம்ம வீடியோல சொல்ற அளவுக்கு இவ்வளவு பெருமையோட வாழ்ந்திருக்கு அந்த கோழி. மட்டும் இல்லாம இந்த கோழிக்கு பேரு வச்சிருக்காங்க. இந்த கோழியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மைக். மட்டும் இல்லாம இந்த கோழிக்கு பார்த்தோம் அப்படின்னா அசோசியேஷன் இருக்கு அந்த Frutia ஊர்ல. கோழியோட ஞாபகார்த்தமா பார்த்தோம் அப்படின்னா மே மாசத்துல ரெண்டாவது வாரத்துல Mike the headless chicken ஒரு ஈவெண்ட் நடக்குது. அந்த ஈவெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய விளையாட்டுகள் வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம the headless chicken மைக்குக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அசோசியேஷனுமே இருக்கு. ஒரு அசோசியேஷன் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு செயல்பாடுகள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு காணொலியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு கோழி கதையை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.